வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று ராமநாதபுரம் மாவட்டத்திலும் நேற்றைக்கு அதிகாலை டெல்டாவின் வேதாரண்யம் பகுதிகளில் நனைத்தாலும் அதற்கு பிறகு ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவு டெல்டாவில் காணப்பட்டாலும் நல்ல மழைப்பொழிவு ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிவகங்கை மாவட்ட எல்லையோர பகுதி உட்பட சிவகங்கை மாவட்டத்தில் சற்று பரவலாகவும் மதுரை மாவட்டத்தின் வடக்கு பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. மதுரை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அளவிற்கு கூட மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இன்றையிலிருந்து வரக்கூடிய மூன்றாம் தேதி வரை மழை வாய்ப்பு எப்படி, எங்கே, உங்களுக்கு எப்பொழுது, தீவிரம் எப்பொழுது, பரவல் எப்பொழுது, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். தற்பொழுது காற்று சுழற்சி இன்னும் முழுமையாக இலங்கையை நெருங்கி முழுமையான சாதகம் கொடுக்கவில்லை. நாம் உறுதியாக மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய நாள் இருபத்தி எட்டு மற்றும் இரு மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகள். இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் தான் நல்ல மழை. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு. இதுதான் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரமும் கேரளாவிற்கும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் புதுச்சேரி காரைக்காலுக்கும் கொடுக்கும். இந்த நிலையில இன்றைய மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் கடலிலே மேகங்கள் உருவாகி திரண்டு கொண்டிருக்கின்றன. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கிழக்கு மாகாணங்களில் நேற்றே மழைப்பொழிவை தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. அது யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து ராமேஸ்வரம்லாம் தாண்டி மதுரை வரை போயிருக்கிற நிலையில இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு காலையிலிருந்தே மழைக்கு சாதகம் இருக்கிறது. ஆனால் மதியத்திற்குள் ஒரு மழை வேதாரண்யம், தலைஞாயிறு, திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டியுள்ள கோட்டூர், பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், பேராவூரணி போன்ற பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது இன்று காலை மதியத்துக்குள். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி உள்ளேயும் மதுரை வரைக்கும் நேற்றே போயிடுச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைக்கு மதியத்தில் நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இருபத்தி ஏழாம் தேதி நாளை டெல்டாவின் உள்பகுதிக்கும் வந்து உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை நாளை கொடுக்கும். ஆனால் நாளையும் தீவிரம் குறைவாகத்தான் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி மதியம் வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் குறைந்துதான் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருபத்தி ஏழாம் தேதி உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்கள் வரைக்கும், தென் மாவட்டங்களில் இன்றைக்கே எட்டிடும் பெரும்பாலான தென் மாவட்டங்களுக்கு.
டெல்டா மாவட்டங்களுக்கு முழுமையாக உள்ளே நாளை எட்டிடும். இன்றைக்கே வாய்ப்பு இருக்கு, நாளை எட்டிடும். நாளை டெல்டாவையும் தாண்டி திருச்சி வரைக்கும் மழை சூர் தூறல் சாரல் எல்லாம் நாளை கிடைக்க தொடங்கும். இருபத்தி ஏழாம் தேதி. இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும், அதாவது அதிகாலை கடலோரம் தொடங்கும் மழை. அதிகாலையில டெல்டா மாவட்ட கடலோரம் மட்டுமில்லை, தென் கடலோரம், டெல்டா கடலோரம், வடகடலோரத்திற்கும் வாய்ப்புண்டு. இருபத்தி எட்டாம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு இங்கிருந்து தூறல் நனைக்கும் மழை பொழிவும், விழுப்புரம், புதுச்சேரி இங்கே மிதமான மழை பொழிவும் இருபத்தி எட்டாம் தேதி. கடலூர் மற்றும் மயிலாடுதுறைக்கு சற்று கனமழை பொழிவு ஆங்காங்கையும், காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கே கனமழை பொழிவும் வாய்ப்பு இருக்கிறது இருபத்தி எட்டாம் தேதி. இதுல மிக கனமழை பொழிவு ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேன் தென்காசி மற்றும் மதுரை மாவட்டங்களுக்கு இருக்கிறது. கனமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும் சற்று கனமழை அரியலூர், பெரம்பலூருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூருக்கு சற்று கனமழையும், அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மிதமான மழை. திண்டுக்கலுக்கு கூட சற்று கனமழை இருக்கு. திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் சற்று கனமழை இருக்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவும் ஆங்காங்கே இருக்கும். சற்று கனமழை ஒரு இரு இடங்களிலே இருக்கும். தேனிக்கும் அதே போல. மேலும் நீலகிரி, கோயமுத்தூர் மற்றும் கரூர், நாமக்கல், சேலம் மற்றும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கும் மிதமான மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கொடுக்கும். பரவலாக தூறல் நனைக்கும் ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவுகள் இருக்கும். அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழையும் ஒரு இடங்களில் லேசான மிதமான மழைப்பொழிவும் கொடுக்கும். இதுதான். இதையும் தாண்டி ஆந்திர பிரதேசத்தோட திருப்பதிக்கும், அதையும் தாண்டி பெங்களூரு, மைசூருக்கும், அதையும் தாண்டி கேரளாவிற்கும் கொடுக்கும். ஆனால் கேரளாவிற்கு கூடுதல் மழை இருக்கு. அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் நம்பர் ஒன் இடம், அடுத்த மாநிலம் கேரளா, அடுத்த மாநிலம் கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம் மட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை தான் அனைவருக்குமான மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அறுவடைக்கு த தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை இன்றைக்கு கூட நீங்கள் அறுவடை செய்யலாம். மதியம்தான் மழை வரும். வாய்ப்பு இன்னும் வழங்கப்பட்டிருக்கு, வழங்கி கொண்டிருக்கிறது இயற்கை.
முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யலாம். ஆனால் வைக்கோலை நீங்கள் சேமிக்க வேண்டும். பின்னாடியே உடனடியாக வைக்கோலையும் சேமித்து கொண்டு வாருங்கள். இருபத்தி எட்டாம் தேதி கண்டிப்பாக மழை டெல்டா பரவலாகிய டெல்டா தாண்டி அனைத்து மாவட்டங்களுக்கும் எட்டும். இருபத்தி ஏழு நாளை மதிய மாலை டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு, கூடுதல் வாய்ப்பு. இன்றைக்கு நேற்றை விட சற்று கூடுதல் பரப்பில் அதிக மிரட்டலுடன் இன்றைய வானிலை காணப்படும். ஆனால் அறுவடைக்கு வாய்ப்பு வழங்கும். நனைத்து விட்டால் நிறுத்திவிட வேண்டியதுதான். ஆனால் இன்றைக்கே நீங்கள் அறுவடை செய்து இன்றைக்கே நீங்கள் நெல் தானியங்களை சேமித்து வைக்கோலையும் சேமிக்க முடியும் என்பதற்கு எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் வாய்ப்பு பலருக்கு கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். நாளை காலை வரைக்கும் கூட சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும். நாளை மதியம் வரைக்கும் கூட பலருக்கு வாய்ப்பு கிடைக்கும் சிலருக்கு. ஆனால் நாளை மாலைக்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி மாலைக்கு பிறகு மழைப்பொழிவு கண்டிப்பாக படிப்படியாக பரவலாகி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் இந்த மழைப்பொழிவிற்கு பிறகு, அதாவது அறுவடைக்கு முதிராத நெல் தானியங்களை வைத்திருப்பவர்கள் இடைவெளி இருக்கிறதா அப்படின்னு கேட்டு இதில் அச்சப்பட்டு கொண்டிருக்க, அச்சப்பட தேவையில்லை. இந்த இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் மட்டும் ஒரு சில இடங்களில் கனமாக இருக்கும். நேற்றைக்கே சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்டத்தில் அச்சமூட்டு மழை கனமழை பொழிந்திருக்கிறது. அவர்களுக்கு தான் தெரியும் அந்த மழையோட தீவிரம் எப்படி இருந்தது. ராமநாதபுரத்திலையும் பரவலாக இல்லை. ஒரு சில வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி மற்றும் மதுரை மாவட்டத்தில் மேலூர், அதனை ஒட்டியுள்ள பகுதி, சிங்கம்புணரி போன்ற பகுதிகளெல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில் அவர்களுக்கு இன்றைக்கும் மழை இருக்கு. மூன்றாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு இருக்கு. ரெண்டாம் தேதி வரைக்கும் பரவலாக இருக்கு. இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழை. இது முடிந்த பிறகு மூன்றாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை இடைவெளிங்க. பனிரெண்டாம் தேதி அடுத்த காற்று சுழற்சியால் மழை. பதினோராம் தேதியே குழப்பலாம். மார்ச் பதினொன்று குழப்பம் தூறல், மார்ச் பனிரெண்டு மழை, பதிமூணு மழை. அடுத்த காற்று சுழற்சி பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் வருவதற்கு சாதகம் இருக்கு. பன்னிரெண்டு பதிமூன்று ரெண்டா ரெண்டு ரெண்டுன்னு சொல்லுங்க நம்பர் சொல்லியிருக்கோம். ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது இருபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு என்பதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.